அனைவருக்கும் வணக்கம். நம்ம term 1 holiday reinforcement work sheet தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அரும்பு லெவலுக்கு பார்க்க போகிறோம். நம்பர் 1 என்ன இருக்குன்னா, tick the class room objects அப்படின்னு இருக்குது. இதில் எது எதெல்லாம் கிளாஸ் ரூம் ஆப்ஜெக்ட்ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? டிக் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு என்னென்னலாம் கிளாஸ் ரூம் ஆப்ஜெக்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஃபேன் கிளாஸ் ரூமில் இருக்கும், போர்டு கிளாஸ் ரூமில் இருக்கும், டஸ்டர் கிளாஸ் ரூமில் இருக்கும், புக்ஸ் கிளாஸ் ரூமில் இருக்கும், பேக் கிளாஸ் ரூமில் இருக்கும். அதே போல் என்ன இருக்கும் உங்களுக்கு? டேபிள் கிளாஸ் ரூமில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னது? Tick the class room objects. இப்போ நம்ம அடுத்ததாக complete the puzzle and saw the names of the picture அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இப்போ இந்த பசிலை சால்வ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பென்சில் கிட்ட போகிறோம் அப்படின்னா, இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்படி வந்து இப்படி வந்தால் என்ன பண்ணுவோம்? நம்ம பென்சில் கிட்ட வந்துடுவோம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம்? இப்படி வந்து இங்கே வந்தால் நம்ம ரூலர் கிட்ட வந்துடுவோம். ரூலர்லேருந்து இப்படி வந்து இப்படி வந்து இங்கே வந்தால் எரேசர் கிட்ட வந்துடுவோம். அப்படியே நம்ம ஃபினிஷ் லைனுக்கு போயிடுவோம். சரி, நம்ம அடுத்ததாக இப்போ ஃபைண்ட் the colour பார்க்கலாம். Find the colour it is அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம ஃபைண்ட் the colour பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம match the parts of the body பார்க்க போகிறோம். Head, eyes, mouth, leg, hand, ear. அடுத்ததாக நம்ம இப்போ match the word with the picture பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஜக் எங்கே இருக்குது? JUG jug, kitten KITTEN kitten, LEMON lemon, LEAF leaf, JEEP jeep, KNG king match பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம match the picture to the sense organs. நம்ம காதால் அலாரம் கிளாக்கை கேட்போம், நாவால் உணவை ருசிப்போம், மூக்கால் ரோஜா பூவை நுகருவோம், கண்ணால் ரெயின்போவை பார்ப்போம். அடுத்ததாக ஷேட் the correct option, அதாவது is it a big bus அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டில் எது வந்து உங்களுக்கு பிக் பஸ் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம பிக் பஸ் எங்கே இருக்குது? இதோ இதுதான் நம்மளுக்கு என்னது? Big bus. So நம்ம இதை தான் டிக் பண்ணணும். Circle the small one. இது ரெண்டில் எது ஸ்மால் ஒன் சர்க்கிள் பண்ணணும் அப்படின்னா இதுதான் ஸ்மால் ஒன், நம்ம சர்க்கிள் பண்ணிட்டோம். Circle this, that and read. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இது கிட்டக்க இருக்கு, இது தூரமாக இருக்கு. ஸோ This is a quill அப்படின்னா இதுதான். ஸோ this வரணும். That is a parrot. இந்த பக்கம் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஆ, கரெக்ட், திஸ்ன்னு சொல்லுவீங்க. ரேபிட் எங்கே இருக்குது? That. Very good. Number the picture 1 to 4. நம்ம ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட் நம்ம ப்ரஷ் பண்ணுவோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? பாத் பண்ணுவோம். அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அப்புறம் நம்ம எங்கே போவோம்? ஸ்கூலுக்கு போவோம். கரெக்ட். அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்? Tick the correct pictures. இப்போ நம்ம கரெக்ட் பிக்சர்ஸை டிக் பண்ணணும். The bag is in the cupboard. Bag எங்கே இருக்குது? இப்போ கபோர்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த பேக் கபோர்டில் இருக்குது? கரெக்டாக சொல்லுங்கள். இதோ இந்த பேக் தான் என்ன இருக்குது? கபோர்டில் இருக்குது. டிக் பண்ணியாச்சு. The monkey is under the tree. எந்த மங்கி அண்டர் the tree இருக்குது? இந்த மங்கி தான் அண்டர் the tree இருக்குது. அடுத்து மேட்ச் பண்ணணும். எதை? ஃபீலிங்ஸை எப்படி மேட்ச் பண்ணுவீங்க? இது இருக்குல்ல, ஹாப்பி அப்படின்னா நீங்கள் எதை பண்ணுவீங்க? ஆங்க்ரி, நீங்கள் எப்போ கோவமாக இருக்கீங்க? இதோ இந்த எமோஞ்சியில். சேட், எதில் நீங்கள் சேடாக இருக்கீங்க? இதோ அழுதுட்டு இருக்கீங்களா, இதான் சேட். ஸ்லீப், ஸ்லீப்பியாக கொட்டாய் விட்டுட்டு இருக்கீங்களா, இதுதான். ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதை நீங்கள் வீட்டில் வச்சு capital A small a trace பண்ணி எழுதலாம். This is an apple, this is a cap, this is a ball, this is a doll, I can see an egg, it is a goat, I can see a fan, it is a horse, it is an insect, I see a kite, I see a jar, I see a lion, this is a mango, it is an orange, I can see a nib, I see a pot, this is a queen, it is a star, I can see a rat, I see a tiger, this is an umbrella, I see a xylophone, I can see a van, this is a yak, it is a whale, I can see a zebra. இப்போ நம்ம மிஸ்ஸிங் லெட்டர்ஸை எழுதணும். வாங்க நம்ம இப்போ மிஸ்ஸிங் லெட்டர்ஸை எழுதலாம். A B C D E F G H I J K L M N O P. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? L M N O P Q R S T. So அந்த ரிதமில் நீங்கள் என்ன பண்ணிடுங்க? ஏ டு இசடை ரைட் the missing லெட்டர்ஸில் ஃபில் பண்ணிடலாம். இதோட நம்மளோட இந்த ஹோம்ஒர்க் செஷன் முடியுது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.